சேப்பங்கிழங்கு பொரியல் செய்ய போகிறோங்க. சேப்பங்கிழங்கு வந்துட்டு 80% அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கணும். ரொம்ப வேக வச்சு குழைய வைக்கக்கூடாது. இதில் ஒரு கால் கரண்டி அளவுக்கு அரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாம். அரிசி மாவு ஏன் ஆட் பண்ணுறோன்னா நல்லா கிறிஸ்பியாக வரும், அதனால தான். இதில் 2 ஸ்பூன் வந்து காஷ்மீரி தூளும் 1 ஸ்பூன் வந்து சாம்பார் தூள், குழம்பு தூளும் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இதை வந்து எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையுமே நல்லா பிசைஞ்சி எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணோன்னா, கொஞ்சம் எண்ணெய் போட்டு தாளிச்சிட்டு ஃப்ரை பண்ணோன்னா கரெக்டாக இருக்கும். கேஸை சிம்மில் வச்சு ஒரு 10 மினிட்ஸ் இப்படி நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு அது கொஞ்சம் இன்னும் நல்லா வெந்து உங்களுக்கு ஃப்ரை ஆகும். அவ்வளோதாங்க, நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டா.